பாலக்கீரை பருப்பு கடையல் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இரத்தத்தில் இருக்கும் இரத்த அணுக்களை இது அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது. நீரிழிவு நோயாளிகள் இதனை எடுத்துக்கொள்ள மிகவும் உகந்தது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை நிலையாக வைத்திருக்க உதவி செய்கின்றது. இப்போ இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. மூங்கு தால் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு கட்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாலக்கீரையை ஃபஸ்ட்டு அப்படியே போடக்கூடாதுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக நமக்கு அதனுடைய பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது. பாலக்கீரையை நம்ம சாப்பாட்டில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதில் போலிக் ஆசிட் அதிக அளவில் இருக்கிறதால கர்ப்பிணி தாய்மார்கள் இதில் இதனை அதிக அளவில் அவர்களுடைய உணவில் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இதில் மெக்னீசியம், ஜிங்க், காப்பர், நிறைய விட்டமின் கே, நிறைய சத்து இருக்குதுங்க. மற்ற கீரையில் இல்லாத சிறப்பு இதில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நான் துவரம் பருப்பு ஒரு கப் கொட்டியிருக்கேன். அடுத்ததாக பாசிப்பருப்பு ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது சுவையை நமக்கு அதிகமாக எடுத்து தரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு டைமு இல்லைன்னா ஒரு ரெண்டு டைமு பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வாஷ் பண்ணியாச்சு. தக்காளியை இந்த மாதிரி நாலாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்கலாம். நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு கூட சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு கட்டி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தை நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சைடில் இருக்கிற பருப்பெல்லாம் சரியாகி வந்துடும். கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கிட்டா போதும். இப்போ இதை நாம் அடுப்பில் வைக்கலாங்க. ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தாலே போதுங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நாம் எடுத்துடலாம். கூடவே நாம் இந்த கீரையை சேர்த்துக்கலாங்க. நாம் எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து இந்த பருப்பு பருப்பில் இருக்கிற இந்த கீரையோடைய பச்சை தன்மையை அப்படியே வச்சுருக்கோம். அதுக்காகத்தான் நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். கீரையும் பருப்பையும் ஒரே சமயத்தில் போடாதீங்க. ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் நாம் பருப்பை வேக வச்சுட்டு தான் இந்த கீரையை நாம் சேர்த்துக்கணும். கீரை சீக்கிரமாக நமக்கு அதனுடைய ஆவியிலே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. கரெக்டான அளவில் வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போது ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த கீரையில் புரதச்சத்து நிறைய இருக்குதுங்க. இதை எடுத்துக்கிட்டால் மாரடைப்பு, இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகளெல்லாம் சரியாயிடும். நல்லா கண்ணு தெரியறதுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ஒரு தாளிக்கிற பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கடலை எண்ணெய் தாங்க, செக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சுட்டு வரட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சுட்டுருச்சுங்க. கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துக்கிறேங்க ஒரு அரை டீஸ்பூன். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க, அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளித்து இதில் விட்டுக்கலாங்க. இந்த பருப்பில் நம்ம தாளிச்சிட்டோம். இப்போ நம்ம இதை பருப்பில் கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிறப்போவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு போட்டுறக்கூடாதுங்க, கீரை வந்து மறுத்துடும். இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் சுவை நமக்கு நல்லா அதிகமாக இருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சூடான சாதம், தோசை, இட்லிக்கு கூட இதை நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நியூ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப நேரம் கெடாமல் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சத்து இருக்குது இதில். இது நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த கீரையை நம்ம எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங் friends. Wish you happy cooking.